ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக ஒரு மனைவி சொன்னதை கேட்டேங்க. எனக்கு சிரிப்பு வருது, அப்புறம் எனக்கு கோபம் வருதுங்க. என்னங்கிறாங்க, நேற்று இவங்க வீடியோ பார்த்தேங்க. ஆனால் வந்து பேசலை நான். சரி, என்ன இருந்தால் இவங்களுக்கெல்லாம் என்ன சொன்னாலும் இவங்கெல்லாம் என்ன புரிஞ்சுக்குவா போகிறாங்க அப்படின்னு சொல்லிங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்து பகல் பூரா இவங்க கூட இருக்கணுமாம்மாங்க, நைட்டு மட்டும் அங்கே போய்க்கிறதாம்மாங்க. இது என்னங்க அது? எந்த பொண்டாட்டியாவது சொல்லுவாங்களா? புருஷன் வேணும்னா ஒழுங்காக உங்களுக்கு வேணும்னு சொல்லி வாழ பாருங்க. அதை விட்டு போட்டு புருஷன் பகலில் வேணும், நைட்டு அங்கே போங்கன்னா அவர் அதுக்கு பேர் என்னங்க? எல்லாரும் அதைத்தானே சொல்கிறாங்க. நீங்கள் தான் அவங்க உங்கள் புருஷனையே அந்த பொம்பளைக்கு கூட்டி கொடுக்குறீங்கன்னு. அதைத்தான் நீங்கள் பண்ணிகிட்ருப்பீங்களாட்டிருக்குதே. ஆ, நாங்கெல்லாம் எப்போவோ சொன்னேங்க, உங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பே கிடையாது. இன்னொரு வாழ்க்கை வாழ்கிறது அவங்கவுங்க உரிமை. அதில் யாருமே வந்து சொல்ல முடியாது தப்புன்னு. ஆனால் அதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்குது இல்லைங்க? சொல்லுங்கள். முறைப்படி டைவர்ஸ் பண்ணணும். டைவர்ஸ் பண்ணிவிட்டு இவங்களுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமே இல்லாமல் இருந்து உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பையனை பார்த்து மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணணும். அதை விட்டுட்டு சின்ன பையனை பிடிச்சி கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா, ஏதோ இப்போவே அந்த பையன் போனது நல்லதாக போச்சு. கல்யாணம் அது எப்படிங்க சொல்லுங்கள்? நீங்கள் யோசிக்க வேண்டாமா? ஆ? அந்த பையன் அவன் வயசு என்ன, நம்ம வயசு என்ன, நம்ம போய் எப்படி கல்யாணம் பண்ண முடியும்னு யோசிக்க மாட்டீங்களா? எதை எடுத்தாலும் இப்படியே தான் அவசரப்படுத்திக்கிட்டே தான், எல்லாத்துலேயுமே அவசரம் தானே உங்களுக்கு? யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு கடவுள் வந்து மூளை கொடுக்கலையா என்ன? ஆ? சொன்னால் உங்களுக்கு கோவம் வேற வருது, எல்லாத்தையும் போட்டு திட்டுறீங்க. இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் வீரத்தனமாக இருக்குதா என்ன? கேவலமாகவே இல்லையா? ஆ? என்னங்க, அந்த பையன் வந்து சொன்னான்னா உங்களுக்கு 48 வயசாச்சா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா, வயசு சொல்லவே வேண்டாங்க. அந்தந்த வயசுக்கு உண்டான முகம் அது காமிச்சு கொடுக்குதுங்க. நீங்கள் சொல்லலாங்க உங்களுக்கு 37 ஆகுதுன்னு. பார்க்குற எங்களுக்கெல்லாம் தெரியாதா உங்களுக்கு என்ன வயசு இருக்குன்னு? சொல்லுங்கள். ஆ? நீங்கள் என்னதான் சின்ன புள்ள மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டாலும், ஜடையை தூக்கி முன்னாடி ஓட்டுக்கிட்டு கிளிப்பெல்லாம் அழகழகாக குத்திக்கிட்டு வந்து உட்காந்தாலும் உங்கள் முகம் ஒன்று இருக்குது இல்லைங்க. பையனுக்கு கல்யாணம் ஆகி 4-5 வயசில் ஒரு பேர குழந்தை இருக்கிறா. உங்களுக்கு எப்படிங்க வயசு 37 தான் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க? பார்க்குற எங்களுக்கு தெரியாதா? எத்தனை பேர்த்த நாங்கள் பார்க்குறோம். ஒரு வயசுக்கு தகுந்த முகம் இருக்காதா? சொல்லுங்கள்.
வயசு கம்மியாக இருக்கணும் அப்படின்னு எதுக்கு நினைக்கிறீங்க? இனி என்ன இருக்குதுன்னு நினைக்கிறவங்க வயசை பற்றியே யோசிக்க மாட்டாங்க. வயசை சொன்னால் உங்களுக்கு கோவம் வருது. எல்லாமே வந்து மார்பிங் டப்பிங்கு டிப்பிங்குங்கிறீங்க. அது என்னமோ அது நான் பார்க்கல, அதனால் வந்து நான் அதை பற்றி பேச விரும்பலை. கல்யாண விஷயத்துக்கு நான் சொல்கிறேன், நம்ம வயசுக்கு கரெக்டான ஒருத்தவங்களை தான் நம்ம வந்து நம்ம வாழ்க்கை சரியில்லைன்னு நம்ம விலகுனோம்னாலும் என்னை கேட்டால் தேவையில்லை தான். உங்களுக்கு கல்யாணத்துக்கு ஒரு துணை வேணும். இன்னி வந்து இந்த வயசுக்கு மேலே நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு துணையாக தான் நீங்கள் தேடணுமே தவிர, நீங்கள் போய் நீ அந்த பையனுக்கு குழந்த பெற்று கொடுக்க முடியுமா? அவன் கல்யாணமாகாத பையன், அந்த பையனுக்கு போய் நீங்கள் குழந்த பெற்று கொடுத்து குழந்தைய வளர்த்தி படிக்க வச்சு ஆளாக்கி கல்யாணம் பண்ணுற வயசு உங்களுக்கு இருக்குதா சொல்லுங்கள்? என்னங்க நீங்கள்? அது இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போகணும். ரெண்டு மருமக எடுத்தாச்சு, பேர குழந்தையும் ஆயிடுச்சு. எப்படி இருந்தாலும் இப்போ கல்யாணம் பண்ணால் அந்த பொண்ணு குழந்த வந்தால் ரெண்டு வேறு குழந்தையாச்சு. சின்ன பையனுக்கு கல்யாணம் பண்ணால் குழந்தைய வரப்போகுது. இனி என்னங்க வேணும்? ம் இல்லை, ஒவ்வொருத்தன் வந்து பொண்டாட்டி தப்பு பண்ணிட்டா இல்லை புருஷன் தப்பு பண்ணிட்டான்னா வேண்டவே வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போயிடுவாங்க. ஆனால் உங்கள் விஷயத்தில் அப்படி இல்லையே. உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா உங்கள் புருஷன் வந்து பிரச்சனைக்கு காரணம் அந்த ஆள் தான், பிரச்சனைக்கு ஒரு ஆறுதலாக வந்து இருக்கிறது அந்த ஆள் தான். நாங்களாம் இந்த மாதிரி தப்பு பண்ணியிருந்தோம்னு வைங்க, எங்கள் புருஷன் எங்கள் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டாங்க. என்ன அவங்க தப்பு பண்ணியிருந்து நாங்கள் தப்பு பண்ணாலுமே வந்து மூஞ்சியில் முழிக்க மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை. கொஞ்சமாவது ஒரு தடவை ரெண்டு தடவை தப்பு பண்ணலாங்க. இதே வேலையாக இருந்தீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற மரியாதையே போகுதுங்க எங்களுக்கு. என்ன இதுக்கு எவ்வளோ அழுகாச்சி அழுகுறீங்க? இதெல்லாம் பார்த்தா ரொம்ப சங்கடமாக இருக்குதுங்க. கவலையாக இல்லைங்க, ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு தோணுது. ம் யாருமே இல்லை, இப்போ தனியாக உட்காந்துருக்குறேன், எனக்குன்னு யாரும் இல்லை யாரும் இல்லை. ஏன் பையன் இருக்கான்ல உங்கள் கூட? ம் இன்னொரு பையனும் பக்கத்தில் தான் இருக்குது, பேரன் இருக்கிறான். உங்கள் புருஷனும் தான் அன்னாடு வந்து வந்து பார்க்குதே. எப்படியும் ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்காவா, சரி 2 வாரத்துக்கு ஒருக்காவாவது வந்து பார்த்துட்டு வருதே. பேச்சு துணைக்கு ஆள் வேணும். இங்கே எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கூட பேச்சு துணைக்கு ஆள் இல்லைங்க. இவங்க எல்லாருமே கூட இருக்கிறாங்க. ஆனால் யாரும் வந்து உட்காந்து என் கூட பேச மாட்டாங்க. இவங்க அப்பா வேலைக்கு போனாங்கன்னா சாயங்காலம் வருவாங்க. வந்தாங்கன்னா கொஞ்சம் நேரம் செல்லு பார்ப்பாங்க.
சாப்பிடுவாங்க, தூங்கிடுவாங்க. இவங்க அப்பா, எங்கள் வீட்டுக்காரரு. பசங்களும் அப்படித்தாங்க. அவனும் காலேஜ் போயிட்டு வர்றான், வந்துட்டு பால் வண்டிக்கு போயிடுவான். போயிட்டு நைட்டு 9:30 மணிக்கு 10 மணிக்கு வந்தால் சாப்பிட்டா தூங்கிடுவான். பையன் காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சி பால் வண்டிக்கு போயிடுவான். அவனுக்கு எங்கூட உட்காந்து பேசுகிறதுக்கு நேரம் இல்லை. சின்ன பையன் அவனுக்குமே 12வது படிக்கிறான், அவனுக்கும் உட்காந்து பேசுகிறதுக்கு நேரம் இல்லை. இங்கே அக்கம் பக்கத்தில் கூட சுற்றி வரோம், யாரும் போய் வந்து யார் கூடயும் பேசிக்க மாட்டான். வெளியில் எங்காவது ரோட்டில் நிற்கும்போது பார்த்தா பேசினது தான். யாருமே யார் வீட்டுக்கும் போய் பேசிக்க மாட்டோம். நான்லாம் தனியாக தாங்க உட்காந்துருக்குறேன். இவங்கெல்லாம் வர்ற வரையில் என்ன, இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா வீட்டுக்குள்ளே இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி நம்மளை உட்காந்து தாங்கிக்கிட்டு என்னையெல்லாம் சாப்பிட்டியான்னாலும் இவங்கெல்லாம் யாருமே பசங்களும் கேட்டது கிடையாது, எங்கள் வீட்டுக்காரும் கேட்டது கிடையாது. அதுக்காக என்ன நான் சாப்பிடாமையா இருக்கிறேன்? சாப்பாடு செஞ்சோடனே நான் போட்டு சாப்பிட்ருவேன். யார் கேட்டான்னா கேட்கலின்னா என்ன, நம்ம வேலை செய்கிறோம், நம்மளுக்கு தெம்பு வேணும். இவங்க கேட்கணும் அவங்க கேட்கணுன்னாலும் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம வயிறு கேட்குதா நம்ம போய் சாப்பிடணும். இதுக்கெல்லாம் போய் துணைக்கு ஒரு ஆளை பிடிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன் இப்போ தான் செல்லு இருக்குதே, எந்நேரம் நம்மளுக்கு பாட்டு வேணுமா, என்ன வேணும், சமையல் பண்ணுறது பார்க்கணுமா, பாட்டு வேணுமா, என்ன வேணாலும் உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களும் இந்த இத்துணூண்டு செல்லுக்குள்ளே இருக்குது. நம்மளுக்கு என்ன தோணுதோ பார்க்குறக்கு அதை பார்த்துட்டு பொழுது போயிருமே. எனக்கெல்லாமாவது வீட்டில் நான் வேலை செய்யணும், தைக்கணும், அது போக என்ன ஏதாவது ஒரு வீடியோ போடணும். எனக்கெல்லாம் உங்களை மாதிரி டைம் கிடச்சின்னு வைங்க, நான் வீடு வாசலும் சுத்தமாக வச்சுக்குவேன். என்ன எனக்கு எந்த வேலையும் இல்லைன்னு வைங்க, வாரத்தில் 2-3 நாள் வெளியில் போய் நல்லபடியாக வீடியோ எடுத்துகிட்டு வருவேன். அதுவும் உங்களை மாதிரி எல்லாம் எனக்கு வருமானம் வந்துன்னு வைங்க, என் பசங்களை கூட்டிகிட்டு போய் நான் நல்லா வெளியில் போய் வீடியோ எடுத்துகிட்டு வருவேன். இப்போ நான் வீடியோ எடுக்க போகணுன்னா டவுன் பஸ் ஏறி தான் போகணும். ஏன்னா என் கையில் காசு கிடையாது. டவுன் பஸ்ஸில் போய் ஏறி ஒவ்வொரு பக்கம் போய் எங்கெங்கே பஸ்ஸு இங்கே நின்று இங்கே ஏறலாம், இத்தனை மணிக்கு பஸ் இருக்குதுன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போடணுன்னு தான் என்னோடய ஆசை. ஆனால் வந்து என்னோடய சூழ்நிலை நான் தைச்சா தான் எனக்கு வருமானம். அந்த நிலமையில இருக்கும்போது என்னால் இதை வேலையை விட்டு போட்டு என்னால் போய் வெளியில் போய் வீடியோ எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. என்னோடய கஷ்டம் ஒரு நாளைக்கு மாறும். எனக்கு கண்டிப்பாக யூடியூப்பில் வருமானம் வந்ததுன்னா நான் கொஞ்சம் தைக்கிறதையெல்லாம் குறைச்சிட்டும் கூட நான் வெளியில் போய் வீடியோ எடுத்து நான் போடுவேன். அதுக்குள்ளே பசங்களும் படிப்பை முடிச்சிடுவாங்க. அவங்க படிப்பை முடிக்கட்டும்னு தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போதைக்கு யாரையுமே எங்கூட நான் வீடியோ எடுக்கிறதுக்கு கூப்பிட முடியாது. எங்கூட பஸ் ஏறி அலைய மாட்டாங்க வந்து பசங்க. உங்களுக்கு என்ன, உங்கள் பையன் இருக்கிறான், சின்ன பையன் இருக்கிற வண்டி இருக்குது, எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் வெளியில் போகலாம், ஜாலியாக வெளியில் போய் எங்கேயோ ஒரு பக்கம். உங்கள் ஊர்லையெல்லாம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் குளமெல்லாம் நாங்கள்லாம் பார்த்ததே இல்லை. நீங்கள் அதெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து போடலாம். அழகாக உங்கள் வாழ்க்கையை கொண்டு போகலாம். வருமானம் வருது, அதுபோக உங்களுக்கு பண உதவி, நகை உதவி, துணி, சாப்பாடு எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறக்கு ஆளுங்க இருக்கிறாங்க. சொல்லுங்கள், கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் கூட ஹெல்ப் பண்ணறதுக்கு மனசு இல்லாமல் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. லட்சக்கணக்கில் கொடுத்து நகை வாங்கி கொடுக்குறாங்க. ஏன் அவங்கக்கிட்டேயெல்லாம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கலையா? நீங்கள் தனியாக கஷ்டப்படுற கஷ்டம் என்ன கஷ்டம்? வீடு இருக்குது, வீடு இருக்குது, பசங்க இருக்கிறாங்க, உங்கள் கையிலையும் வருமானம் இருக்குது, ஜாலியாக வாழலாங்க. அதை விட்டு போட்டு நீங்கள் தேவையில்லாததையெல்லாம் போய் பிடிச்சிட்டு மன உளைச்சல் ஆகுது, எனக்கு கஷ்டமாக இருக்குதுன்னா அதுக்கு யார் என்னங்க பண்ண முடியும்? நீங்களாக தேடி தேடி போய் ஒவ்வொரு இடத்துலையும் ஆப்பா பார்த்து போய் உக்காடுறீங்க. பல பேர் சொல்கிறாங்க, அதை நீங்கள் காது கொடுத்தும் கேட்குறது கிடையாது. என்னத்தை சொல்கிறதுங்க? நம்மளுக்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் இருந்துன்னு வைங்க, போலீஸ் ஸ்டேஷனில் போய் எங்கே போனாலும் புருஷன் வேணும்னு சொல்லணுங்க. பணம் வேணும்னு போய் நின்னோம்னா எங்கேயுமே யாருமே அதை ஏற்றுக்க மாட்டாங்கங்க. சொல்லி தான் தாட்டி விடுவாங்க. எனக்கு என் புருஷன் வேணுங்கன்னு சொல்லுங்களேன். புருஷனை கூட்டிகிட்டு வந்து உங்கள் கூட வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் உங்களுக்கு தானே உங்கள் புருஷன் செய்வாங்க. அதை ஏங்க யோசிக்க மாட்டேங்கிறீங்க? கையில் வெண்ணெயை வச்சுட்டு நெய்க்கு ஏங்க அலையிறீங்க? ஆ? புருஷனை அடுத்தவங்ககிட்ட விட்டு கொடுத்துட்டு நைட் நைட்டு மட்டும் அங்கே போயிட்டு வாங்குறீங்களே, இது என்னங்க வாழ்க்கை? நைட் நைட்டு மட்டும் அங்கே போய் இருந்துக்கோன்னு சொன்னால் அவள் ஏற்றுக்குவாளா? அவள் எப்பயாவது ஒரு நாளைக்கு உங்கள் புருஷன் இங்கே வர்றதுக்கே வந்து சண்டை போடுறா. நைட் நைட்டு மட்டும் அங்கே போனால் அவள் ஏற்றுக்குவாளா? அப்புறம் அவள் ஏற்றுக்கலைன்னா என்ன பண்ணும்? உங்கள் புருஷன் உங்களை தூக்கி போட்டு அவள் தான் முக்கியம்னு போகும். புரிஞ்சுக்குங்க, நீங்கள் ஒன்றும் சின்ன பிள்ளை கிடையாது. உங்கள் ஆதார் கார்டில் இருக்கிற வருஷத்துலையெல்லாம் நீங்கள் பிறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்னமோ நீங்கள் அதில் ஓட்டுட்டா அதே வயசுன்னு வந்து கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்கள் முகம் காமிச்சு கொடுக்குதுங்க. தயவு செஞ்சு எங்களையெல்லாம் ஏமாற்றி முட்டாளாக்கும்னு நினைக்காதீங்க. அப்புறம் கருப்பி உங்கள்கிட்ட தான் வரேன். என்ன சொன்னால், அங்கே பெட்ஷீட்டு என்னமோ காய போட்டதுக்கு யாரோ திட்டினாங்கன்னு சொல்லிட்டு, அவங்க வீட்டில் வாஷிங் மிஷின் இல்லை, வண்டி இல்லை, ஒன்றுமே இல்லாதவ என்கிட்ட அப்படி பேசுகிறாங்கிற. ஆ, ஒன்றும் இல்லைன்னா அவங்ககிட்ட பேசக்கூடாது. உங்கள்கிட்ட எல்லாம் இருந்ததுன்னா உன்னை கண்டா அவங்கெல்லாம் கை கட்டி எல்லோரும் நிற்கணுமா? ஆ, என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்கிறீங்க நீங்கள்லாம்? என்ன நீங்களாம்? ஆமாம், நான் பெரிய செலிப்ரிட்டி செலிப்ரிட்டின்னு சொல்கிறீங்க, நீங்கள் தான் சொல்லிக்கிறீங்க, யாருமே உங்களை சொல்கிறது இல்லையே. உங்கள் கமெண்ட் பாக்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க, உங்களை எத்தனை பேர் கழுவி ஊற்றுறாங்கன்னு. ஒரு செலிப்ரிட்டிக்கு இப்படித்தான் கழுவி கழுவி ஊற்றுவாங்களா? ம் ஒன்றுமே இல்லை அவங்க வீட்டில், ஒரு வண்டி இல்லை, ஒரு வாஷிங் மிஷின் இல்லை, ஒன்றுமே இல்லை. எங்கிட்ட வந்து பேசுகிறாங்க, சண்டைக்கு வர அப்படின்னு சொல்லி பேசுகிற இதெல்லாம் உனக்கு அசிங்கமாக இல்லை? ரொம்ப நேரம் ஆயிடுச்சு வீடியோங்க. அதனால் நான் வந்து கட் பண்ணிவிட்டு மறுபடியும் நாளைக்கு கீது நாளைக்கு போடுறேங்க. நாளைக்கு நைட்டு பேசி நாளான்னைக்கு போடுறேங்க நான். இது நாளைக்கு தான் வரும் இந்த வீடியோவும். ஏன்னா அந்த ஃபோனில் சவுண்டே வர மாட்டேங்குதுங்க, சுத்தமாக சவுண்டே இல்லை. நான் எப்படி தான் அதில் ஓட முடியுங்க? அதில் நான் வீடியோவே போடுறது இல்லைங்க. இவங்க அப்பா ஃபோன் கிடச்சதுன்னா எடுத்து வீடியோ எடுத்து வச்சுருவேன் எப்போ கிடச்சதுனாலும். இன்றைக்குமே வந்து ஃபுல்லு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா ஃபோனே கிடைக்கலிங்க. இப்போ தான் தூங்கினாங்க. சரி எடுத்து வச்சுக்குவோம், காலையில் அப்லோட் பண்ணிக்கலான்னுங்க. அந்த பையனுக்கு பிறந்த நாள் கேக்கு வெட்டினீங்கல்ல, அந்த பையன் முகத்தில் ஏதாவது ஒரு சந்தோஷம் இருந்ததா? ஒரு ஏதாவது இருந்துச்சா? ம் நீங்கள் இந்த மாதிரி ஆடம்பரம் பண்ணி 4 கேக் 5 2 கேக்கெல்லாம் வெட்டுறதுனால அந்த குழந்தைகளுக்கு சந்தோஷம் வராது. கூட வச்சு வளர்த்தணும் குழந்தைங்கள, பாசம் காமிக்கணும். ஒரு தாய் தகப்பன் பாசம் இல்லைன்னா அந்த குழந்தைங்க அங்கே எவ்வளோ நாள் வருஷம் பூரா கஷ்டப்படுதுங்க. வருஷத்தில் ஒரு நாள் ஊருக்காக வந்து கூட்டிகிட்டு வந்து குழந்தைய நிற்க வச்சு கேக்கு வெட்டுன்னு சொன்னால் அந்த பையன் எப்படி சந்தோஷமாக இருப்பான்? அவன் என் பையன் சின்ன பையன் வயசு தான் அந்த பையன். எனக்கு பார்த்தா அங்கலாப்பாக இருக்குது. எப்படி அந்த பையன் நல்லா இருப்பா, வளர்த்திக்கு நல்லா சத்தாக சாப்பிட்டு நல்லா தெம்பாக இருந்தாலும் அந்த பையன் இன்னும் நல்லா இருப்பானுங்க. அந்த குழந்தைகளுக்கு போய் சாபம் கொடுக்குறாங்க. இவங்க செய்கிற தப்புக்கு அந்த பசங்க ஒரு நல்ல விதமாக ஒரு சந்தோஷமாக இவங்க கூட உட்காந்துக்கிட்டு அந்த குழந்தைங்க தின்னுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட சொல்லலாங்க. அதுக்கு எங்கேயோ கஷ்டப்படுது பாவங்க அந்த குழந்தைங்க. எங்கேயோ படிப்பை முடிச்சு அது வாழ்க்கை நல்லபடியாக அமைஞ்சு நல்லா இருக்கட்டுங்க. அந்த குழந்தைகள திட்டாதீங்க. இவங்களை என்ன வேணாலும் திட்டிகிட்டு போங்க, யாரும் கேட்குறக்கு ஆள் கிடையாது. இவங்க யார் இவங்க 3 பேர்த்தையும் எவ்வளோ பேசினாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. அந்த குழந்தைகள பேசாதீங்க எனக்கு. ஏன்னா அந்த பையனை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு வருத்தமாக இருக்குதுங்க. சின்ன பையனுக்கு அவனுக்கு விவரம் தெரியாது, ஆனால் அந்த பையனுக்கு விவரம் தெரியும். அந்த பையன் மனசில் எப்படி இருக்கும்? அப்பா இருக்க வேண்டிய இடத்துல வேற ஒரு ஆள் வந்தால் கூடயே உட்காந்துருக்கிறா, நம்மெல்லாம் எங்கேயோ போய் நம்ம கஷ்டப்படுறோமே அப்படின்னு அந்த பையன் மனசில் இருக்காது.
அந்த பையனுக்கு படிப்பு முடித்து ஒரு வேலை வெட்டிக்கு போகும்போது இந்த பொம்பளையெல்லாம் திரும்பி பார்க்க மாட்டானுங்க. பார்க்கக்கூடாது. பார்த்தான்னா அவன் வாழ்க்கை கெட்டு போயிடும். இந்த மாதிரி ஒரு தாயே தேவையில்லை. குழந்தைகளுக்காக வாழாத எந்த பொம்பளையாக இருந்தாலும் அவன் ஒரு நல்ல அம்மாவாகவே இருக்க முடியாது. இந்த அம்மாவையும் தான் சொல்கிறேங்க நான். பசங்க பையனோட கல்யாணத்தை பற்றி கவலையே கிடையாது. இவங்களுக்கு இன்னும் மாப்பிள்ளை தேடிக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. இதுவும் அதுவும் ஒன்று தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்கவுங்க இதையே பேசிக்கிறாங்களே தவிர ஒருத்தவங்களும் நல்லவங்க கிடையாது. ஓகேங்க, பாய், குட் மார்னிங்.